இன்னும் தெளிவாக புரிகிற வண்ணமாக உங்களுக்கு சொல்லுகிறேன். எண்ணாகமம் 6வது அதிகாரம். எல்லாரும் எடுங்க. எண்ணாகமம் 6வது அதிகாரம். 22வது வசனத்தை வாசிங்க. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, கடைசி வரைக்கும் வாசிங்க. என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர், உன்மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையாய் இருக்க கடவர், உனக்கு சமாதானம் என்பதே. இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள், அப்போது நான் அவர்களை. ஏன் சும்மா டைரக்டா ஆசீர்வதிக்க கூடாதா? கவனிங்க, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை டைரக்டா ஆசீர்வதிக்கலாமா ஆசீர்வதிக்க கூடாதா? சொல்லுங்க. ஆசீர்வதிக்கலாம். அவர் ஆசீர்வதிக்க மாட்டார். ஒரு வழிமுறை, ஒரு வகை, தேவனுக்கென்று ஒரு திட்டம், ஒரு தீர்மானம். இப்படித்தான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார்னா அவர் அப்படிதான் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். மாறா எந்த குறுக்கோள் என்ன செய்ய மாட்டார். உன்னை உன் ஊழியக்காரன் மூலமாக நான் ஆசீர்வதிப்பேன் கர்த்தர் சொல்றார். நீ ஆரோனோடும் ஆரோனுடைய குமாரனோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், இப்படி இப்படி நீ அவர்களை ஆசீர்வதிச்சா நீ வார்த்தையை கேட்டு நான் அவங்களை என்ன செய்வேன்? ஆரோன் சொல்லணும். அந்த வார்த்தையை கேட்டு ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஆசீர்வாதம் எங்க இருக்கு? ஊழியக்காரன் உங்க மேல சொல்லக்கூடிய கர்த்தருடைய வார்த்தையில தான் ஆசீர்வாதம் அடங்கி இருக்குது. அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்க வாசிச்சு பாருங்களா, அதே எப்படி ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார் பாருங்களா. அந்த வார்த்தைகளே அவரே சொல்றார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து என்ன சொல்றாரு? என் ஜனங்களுக்கு கர்த்தரை நீ காவலாக வை. என் ஜனங்களுக்கு கர்த்தரை நீ என்ன செய்? காவலாவை. அப்போது நான் அவர்களை என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். நீங்க காவல் இல்லாத இடத்துல எவ்வளவு ஆசீர்வாதம் இருந்தாலும் அது பறி போய்விடும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். காவல் இருக்கிற இடத்துல கர்த்தருடைய கண்களுக்கு முன்னாக சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு போவார்கள். எந்த திருடனும் தேவனுடைய காவலை மிஞ்சி உள்ள என்ன செய்ய முடியாது, வர முடியாது. தேவன் வைத்ததான சுடரொளி பட்டயத்தை தாண்டியே இது வரைக்கும் ஒருவனும் ஏதேனுக்குள்ள என்ன செய்ய முடியல, போக முடியலன்னா கர்த்தருடைய காவலை தாண்டி எப்படி போக முடியும்? அப்ப என் ஜனங்களுக்கு ஊழியனே நீ கர்த்தர் என்ன செய், காவலாவை, நான் அவர்களை என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன். அடுத்த வசனத்தை வாசிங்க.
முகத்தை பிரகாசிக்க பண்ணி. எஸ், கர்த்தருடைய காவல் கர்த்தருடைய ஜனங்களுக்கு ஆசீர்வாதம். ரெண்டாவது கர்த்தருடைய முகம் கர்த்தருடைய ஜனங்களுக்கு வெளிச்சம். அதுதான் அவருடைய கிருபை. அல்லேலூயா சொல்லுமா? கர்த்தருடைய முகம் வெளிச்சம், அதுதான் அவர் உங்க மேல வச்சிருக்கிற கிருபை. அல்லேலூயா. அவர் முகத்தை திருப்பிட்டு போறவர் அல்ல. உங்களை பார்த்த உடனே அவர் திரும்ப, நீ யோசிச்சு பாருல, பேதுரு செஞ்ச காரியத்துக்கு ஆண்டவர் முகத்தை திருப்பிட்டு தானே போயிருக்கணும். சொல்லுங்க, பேதுரு செஞ்ச காரியத்தை என்ன செஞ்சிருக்கணும்? முகத்தை திருப்பிட்டு போயிருக்கணும். ஆனா வசனம் சொல்லுது, அவர் பேதுருவை திரும்பி பார்த்தார். படிக்கிறீங்களா பைபிள நீங்க? அவர் பேதுருவை நல்லா சொல்லுங்க, பேதுரு செஞ்ச காரியத்துக்கு முகத்தை திருப்பி கொண்டு போக வேண்டிய அவர் அவன் செய்த காரியத்துக்கு ஆனா அவன் என்ன செய்யறாரா? திரும்பி பார்க்கிறார். அந்த அவர் திரும்பி பார்த்த அந்த முகத்தினுடைய வெளிச்சம் இருண்டு போன வாழ்க்கையை வெளிச்சமாக்கி அப்போஸ்தலனாக அவனை உயர்த்தி வைத்தது. அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கு சொல்றேன், அவர் பார்வை உன் மேல பட்டுச்சுன்னா உன்னுடைய இருள் வெளிச்சமாக மாறும், உன்னுடைய குறைவு நிறைவாக மாறும். இன்றைக்கு இருக்கிற நிலை தலைகீழாக மாற்ற ஆண்டவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. முகத்தை மனிதர்கள் திருப்பி கொண்டு போகலாம், ஆனால் தேவன் ஒருபோதும் முகம் சுளிக்கிறவர் அல்ல. முகத்துக்கு நேராக தேவன் நம்மை, அவர் முகத்துக்கு நேராக நம்மள அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? வச்சிருக்கிறாரா? தாவீது சொல்றார், என் முகத்துக்கு நேராக கர்த்தரை நான் நிறுத்தி அவரை பார்த்து கொண்டிருக்கேன்னு சொல்றார். ஆனா எப்படி தாவீதுக்கு ஆண்டவரை முன்னால வச்சு பார்க்கறது ஆசையோ, அதை விட நம்மை அவருக்கு முன்னால வச்சு அவர் பார்க்கறது அவ்வளோ அவ்வளோ பெரிய ஆசை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கவனிங்க, அடுத்த வசனத்தை வாசிங்க. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி. எனக்கு ஒண்ணுமே புரியல. மேல பாத்தீங்கன்னா முகத்தை பிரகாசமாக்கி, முகத்தை உன் மேல பிரகாசித்து இருக்கு. அடுத்தது அது என்ன பிரகாசம் பிரசன்னம்? அதை கவனிங்களேன். எங்கேயோ இருக்கிற சூரியனுடைய வெளிச்சம் இன்னைக்கு தெரியுதா இல்லையா? இந்த லைட் ஆஃப் பண்ணாலும் சூரிய வெளிச்சம் ஜன்னலுக்குள்ள வருமா வராதா? சூரியன் பக்கத்துல இருக்கு சொல்லுங்க? பக்கத்துல இல்ல, தூரமா. ஆனா அதனுடைய வெளிச்சம் நம்ம கிட்ட என்ன செய்யுது? வருது. ஆனா பிரசன்னம்னா நான் எங்கோ இருந்து உன்னை காண்கிறவராக அல்ல, உன் பக்கத்துல வந்து உனக்கு பிரசன்னராய் நான் இருப்பேன். நாமத்தினாலே 2-3 பேர் எங்கே கூடி இருக்கிறீர்களோ அவர்கள் பக்கத்துல நானும் வந்துருவேன், உன் கூடவே இருந்து உன்னை பார்ப்பேன். ஃபோக்கஸ்.
சாதாரண வெளிச்சம் அல்ல. கையில ஒரு டார்ச் லைட்டை வச்சு அடிச்சா, இப்ப ராஜ்குமார் பக்கத்துல இருந்து நான் டார்ச் லைட் அடிச்சா உங்க முகம் மட்டும் பிரகாசிக்க பாக்குறீங்களா? இப்ப இந்த வெளிச்சம் உங்க முகத்தை பிரகாசிக்குதா? இல்ல, எல்லாருக்கும் அது பிரகாசமா இருக்கு. ஆனா உங்களை மட்டுமே பார்க்கக்கூடிய அந்த கண்கள், அதுக்கு பேர் தான் பிரசன்னம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இதெல்லாம் என்னன்னா, எப்படி ஒரு ஊழியக்காரனுடைய கையில ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு என் ஜனங்களை நீ என்ன செய்யணும், ஆசீர்வதிக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா. அப்படியானால் தேவன் தம்முடைய ஊழியக்காரர்ல எவ்வளவு கனம் பண்ணியிருக்கு. யோசுவா 3வது அதிகாரம் 14 இருந்து வாசிங்க. யோசுவா 3:14 இருந்து.
ஜனங்கள் யோர்தானை கடந்து போக தங்கள் கூடாரங்களிலிருந்து புறப்பட்டார்கள். ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்னே சுமந்து கொண்டு போய்,
ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்பாக சுமந்து கொண்டு போய் யோர்தான் மட்டும் வந்தார்கள். யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடும்.
பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள்
பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்ட உடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர்.
யோர்தானுக்கு அடுத்து ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குழியாய் குவிந்தது.
இப்ப கடைசி வசனத்தினுடைய கடைசி பகுதி வாசிங்க. இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போவதற்கு என்ன வேணும் சொல்லுங்க? சொல்லுங்க, கடந்து போறதுக்கு என்ன வேணும்? கால்கள் வேண்டும். கடந்து போறதுக்கு கால்கள் வேண்டும். நீங்க சொல்ற பாதையும் வேண்டாம். புரியுதா உங்களுக்கு? எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சத்தியத்தினுடைய பாதையில நீங்கள் நடந்து போவதற்கும் கடந்து போவதற்கும் உங்கள் கால்கள் போதாது. பெட்டியை சுமக்கிற ஆசாருடைய கால்கள் அவசியம் வேண்டும். நீங்க பாருங்க, ஆசாருடைய கால்கள் அங்க பட்டத்தினாலதான் தண்ணீரின் ஓரத்துல பட்ட உடனே தண்ணி என்ன ஆயிடுச்சு? இப்ப என்ன வந்துருச்சு? பாதையும் வந்துருச்சு. இவங்களுக்கு என்ன இருக்குது? கால்கள் இருக்கு. இவங்க நினைச்சுக்கிறாங்க, நான் சொந்த காலில் என்ன செய்யறேன் போறேன்னு சொல்லி. புரியுதா? சில சமயத்துல நம்ம எல்லாமே தப்பா தான் என்ன செஞ்சுக்கிறோம். இங்கேயும் ஒண்ணு தெரிஞ்சுக்க, இங்கே ஊழியக்காரனுடைய கால் அந்த இடத்துல தரித்து நின்று இருக்காவிட்டால், உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற அந்த ஊழியக்காரன் அந்த இடத்துல நின்று இருக்காவிட்டால் இவங்க கரையேறி வாய்ப்பே இல்லை. அவங்க காலை எடுத்த உடனே பாத்தீங்கன்னா திரும்ப பழையபடி யோர்தான் என்ன செஞ்சிருச்சான்? பழையபடியே யோர்தான் தன் நிலையிலே தொடர்ந்து ஓட ஆரம்பித்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். அல்லேலூயா. நீங்க வாசிச்சு பாருல, 4வது அதிகாரத்துல, 4வது அதிகாரம் 18 வசனத்தை வாசிங்க. 17, 18.
யோசுவா யோர்தானிலிருந்து கரையேறி வாருங்கள் என்று ஆசாரியருக்கு, எப்ப எல்லாரும் கரையேறின பிற்பாடு இப்ப ஆசாரியர்களை யார் கூப்பிடுறா? யோசுவா கூப்பிடுறா. அது வரைக்கும் உடன்படிக்கை பெட்டி யார் மேல இருக்கு? அவங்க மேல இருக்கு. அவங்க கால் எங்க இருக்குது? அந்த யோர்தானுடைய. ஆமா. அடுத்தது என்ன வாசிங்க. அப்பொழுது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர் யோர்தான் நடுவிலிருந்து ஏறி அவர்கள் உள்ளங்கால்கள் கரையில் ஊன்றின போது யோர்தானின் தண்ணீர்கள் தங்களிடத்துக்கு திரும்பி முன் போல அதன் கரையெங்கும். புரியுதா உங்களுக்கு? உங்களுடைய வாழ்க்கையில் ஆக்ரோஷமாய் சத்துரு வெள்ளம் போல வருகிற பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறதான அவருடைய பாதையிலே நீங்கள் கடந்து செல்ல நீங்கள் முற்படும் பொழுது உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஒரு ஆசாரியனை கர்த்தர் உங்களுக்காக ஊழியனாக ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். அந்த ஊழியன் உங்கள் மேல வைக்கிறதான அவருடைய வார்த்தை, அந்த வார்த்தைகளை ஆண்டவர் கேட்டு ஆசீர்வாதமா என்ன செய்வார்? ஆரோன் அந்த வார்த்தைகளை சொல்ல கடவன், அந்த வார்த்தையை கேட்டு நான் இஸ்ரவேல் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறவர்களுடைய பாதங்கள் அங்கே பட வேண்டும். அப்போது யோர்தானை நான் பிரிப்பேன். அதன் வழியா அவங்க என்ன செய்யணும்? கடந்து போவார்கள். அல்லேலூயா. நினைச்சுக்கிறோம் நம்ம எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்க, நாங்க தான் யோர்தான் என்ன செஞ்சோம், கடந்துட்டோம். எங்க கால்கள் தான் அதுக்கு காரணம் நினைக்கிறேன். இல்ல, ஆசாருடைய கால்கள் அதற்கு காரணம். ஒரு வாத்தியார் சொன்னார், ஒரு ஸ்கூல்ல அவர் புதுசா ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. ஒரு 2-3 நாள் கழிச்சு அவரு பஸ்ல போகும்போது அவர் கிளாஸ்ல உள்ளதான ஒரு ஸ்டூடெண்ட் பஸ்ல அவர் என்ன செய்யறா பாக்குறா. ஆசிரியர் புதுசு தானே, பொதுவாகவே ஆசிரியர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், நம்மளை பார்த்த உடனே பையன் என்ன செய்வான், எழுந்திருச்சு விஷ் பண்றதுல எழுந்திருச்சு என்ன செய்வான், சார் நீங்க உட்காருங்கன்னு சொல்லி சொல்லுவான்ற ஒரு எண்ணம் வாத்தியாருக்கு. என்ன ராஜ்குமார், பொதுவாக வாத்தியார்களுக்கு அந்த ஒரு எண்ணம் வரும்ல, அப்படி அவர் நினைக்கிறாரு. இவர் பாக்குறாரு, உடனே அவனும் பாக்குறான். இப்படி இப்படி பக்கத்துல உள்ள அடுத்து வேற ஒரு ஸ்கூல் பையன், யாருப்பா அவரு, உடனே என்ன செய்யறாரு, நீ பாக்குற அவரும் இல்லடா, அவர் எங்க ஸ்கூல்ல புதுசா ஜாயின் பண்ணிருக்கிற வாத்தியார். ஓ, அப்ப என்னை பத்தி அவன் தெரிஞ்சுக்கிட்டே தான் என்ன செய்யல, எழுந்துக்கல. அவர் நேற்று பாடம் நடத்தும் போது எல்லாரும் உங்களுடைய சொந்த காலில் நிக்கணும்னு சொல்லி என்ன செஞ்சாரு, பாடம் நடத்தினாரு. அதனாலதான் அவர் சொந்த காலில் நிக்கட்டும்னு சொல்லி நான் என்ன செய்யல, எழுந்திருக்கலன்னு. அப்பதான் அவர் சொல்றாரு, நான் எதுக்காக சொன்னேன், அவன் எப்படி அதை தப்பா, ஒவ்வொருத்தருக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய கோணம் வேற. இன்றைக்கு நான் சொல்றேன், உங்க பாதம் கடந்து போனது என்று நினைக்காதபடிக்கு தேவனுடைய ஆசாரியன் உங்களுக்காக நிற்கிற அந்த பாதங்கள் உங்களை கடக்க பண்ணிற்று என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று சொல்கிறார். அல்லேலூயா.